Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பகவானின் அதிச்சார பெயர்ச்சி பலன்கள். அதாவது இப்போ குரு பகவான் மிதுன மனையில் இருக்கார். அந்த மிதுன மனையிலிருந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்று அந்த குரு பகவான் அதிசாரமாக கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கே அந்த கடகமனை என்பது குரு பகவானுடைய உச்ச வீடு. அப்போ 12 வருடங்களுக்கு அப்புறம் குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகத்துக்கு வந்து அமரப்போகிறார். ஸோ இது ஒரு 48 நாட்கள், அதாவது 4/12/2025 வரை தான் கடகமனையில் இருக்க போறார். ஸோ இது ஒரு அதிசாரமாக இந்த ஒரு நிகழ்வு நடக்கிறது. உண்மையான குரு பயிற்சி அடுத்த வருடம் ஜூன் மாதம் நிகழ இருக்கிறது. ஸோ இந்த 48 நாட்கள் இந்த கடகத்தில், அதாவது பொதுவாகவே குரு வந்து ஒரு நல்லவர் அல்லவா, ஒரு இயற்கை சுபகிரகர். அப்போ அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் உச்ச பலத்தோடு அமர்ந்து கொண்டு இந்த 48 நாட்கள் பல நன்மைகளை கொடுக்க போகிறார். ஸோ என்னென்ன கொடுக்க போகிறார் என்பதை இந்த 12 ராசிகளுக்கும் தனித்தனியே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, அதிசார குரு பெயர்ச்சி 18/10/2025 4/12/2025 வரை 48 நாட்கள் கடகமனையில் உச்ச பலம் பெறுகின்ற குருவால தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னா லக்னாதிபதி, உயிர் மூளை சொல்லக்கூடியவன், அதே சமயத்தில் நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் இப்போ உச்ச பலம் அடைகிறார். அதாவது உங்க ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் உச்ச பலம் பெறுது. அப்போ 8ஆம் இடத்தில் குரு உச்ச பலம் பெறும் பொழுது என்ன பலன் அப்படின்னா, 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதை நோக்கிய விஷயங்கள் என்ன, 8ல் என்ன இருக்கு? ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம் மற்றும் எதிர்பாராத சம்பவங்களை குறிக்கக்கூடிய இடம் அந்த 8ஆம் இடம். அப்போ உங்களுக்கு ஒரு வலியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்களுக்கு இப்போ முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். ஒரு ஹெல்த் பிரச்சனை இருக்கு, இப்போ அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்பு. ஒரு வழக்கு பிரச்சனை இருக்கு, அதை தீர்த்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். அப்போ எந்த ஒரு விஷயம் வலிகள் வேதனைகள் கொடுத்து கொண்டிருந்ததோ அதிலிருந்து நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த தனுசுக்கு அமையும். ஏன்னா உங்க ராசிநாதன் உச்ச பலம் பெறுறார். அப்போ அந்த 8ஆம் இடத்தில் வலிவேதனை மட்டுமில்லை, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்போ திடீர் அதிர்ஷ்டமான சில செயல்பாடுகள் அப்படிங்கிறது இந்த தனுசுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதாவது எதிர்பார்க்காத சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. என்ன நல்ல விஷயங்கள்? ஒரு வேலைக்கு கிடைக்காதவர்கள், இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை அமையாதவர்களுக்கு நல்ல வேலை அமையக்கூடிய தன்மை. வேலையில் அழுத்தம் பிரஷரோடு இருக்கக்கூடிய தனுசுக்கு அந்த பிரஷரிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புகள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் மிகுதியாக இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குது. அப்போ நிறைய பேர்த்துக்கு தூக்கம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு தூக்கம் நன்றாக வரக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். தூக்கம் நல்லா வருதுன்னு நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். வழிகளிலிருந்து எல்லாம் விலக்கி விட்டு ஒரு முதலீடுகள் செய்யக்கூடிய 12ஆம் இடம் என்பது முதலீடுகள். அப்போ உங்களுடைய பார்வை முதலீடுகளை நோக்கி செல்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, என்ன முதலீடு? ஒரு இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் செய்வதற்குண்டான உகந்த காலகட்டமாக தனுசுக்கு நிச்சயமாக அமையும். 12ஆம் இடம் என்பது ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கிறீங்கன்னா அதிலிருந்து வெளியில் வருவீங்க, அவ்வளோதான். நெடுநாள் ஒரு பிரச்சனை, நெடுநாள் ஒரு நோய், நெடுநாள் ஒரு பிரச்சனையோடு இருக்கின்றவர்கள் அதிலிருந்து விடுதலை. ஒரு தண்டனையில் இருக்கின்றவர்கள் தண்டனையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்பு, ஒரு வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புகளை நிச்சயமாக உருவாக்கும். 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட ஒரு இடம். அப்போ உங்களுடைய எண்ணங்கள் வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் சென்று வரணும் என்று ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அது சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு காலகட்டமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமையும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, பிஆர் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அப்போ வெளிநாட்டுக்கு சென்று வருவதற்கு விசா கிடைப்பதற்கும், அல்லது வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் அங்கே நிரந்தரமாக குடியுரிமை பெறுவதற்கு அங்கே பிஆர் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு.
நிறைய தனுசு ராசி என்பர்கள் வெளிநாட்டில் ஒரு முதலீடு செய்யணும் அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணங்கள் நிறைய ஏற்படுத்தும். வெளிநாட்டு தொடர்புகளை கண்டிப்பாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்திய தீரும். ஒரு ஏற்றுமதி இறக்குமதி அல்லது உங்களுக்கு ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், அதை சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு இப்படி வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய, ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மாறக்கூடிய அமைப்புகள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் மிகுதியாகவே இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் திடீர்னு அமையும், அதாவது திருமண வாய்ப்புகளை உருவாக்கும். உச்ச பலம் பெற்ற குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறது. அப்போ குடும்பத்தை அமைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த விரிசல்களை சரி செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். ஒரு சிலர் நிறைய ஞானோதயம் பிறக்கும். தன்னுடைய குடும்பம், அதாவது யார் சம்பாரிச்சால் என்ன, நம்முடைய குடும்பத்துக்காக தான் அப்படிங்கிற அந்த பொதுநல எண்ணங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பிரிந்தவர்கள் ஒரு சிலர் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கும். குடும்பத்தில் சில சுப காரியங்கள் திடீரென்று திருமணம் டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் திடீரென்று நடக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பணத்தை எங்கேயாவது கொடுத்து வைத்திருந்து ரொம்ப நாளாக வரமாட்டேங்குதுன்னு இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த பணம் ரிட்டர்ன் வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். 8ஆம் இடத்திலிருந்து குரு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால இன்சூரன்ஸ் பணமும் ஒரு சிலருக்கு வரும். அப்போ இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி, ஏற்கனவே ஒரு வேலையில் இருப்பீங்க, அடிஷ்னலாக ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற எண்ணம். ஏன்னா பணத்தை ஈர்க்கணுமில்ல, பணம் வரணுமில்ல உங்கள் குடும்பத்துக்கு. ஏன்னா தன காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தனக்காரக கிரகம் 12 வருடங்களுக்கு அப்புறம் இப்போ உச்ச பலம் அடைந்து தனஸ்தானத்தை பார்க்கும்போது தனுசுக்கு பொருளாதார வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நீங்கள் எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த துறை ரீதியில் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்தே தீரும். அந்த பணத்தை வைத்து கொண்டு ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல காரியம் செய்யணுங்கிற எண்ணங்கள் உங்க ஆழ் மனதில் நிச்சயமாக விதைக்கப்படும் இந்த காலகட்டத்தில்.
அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது பாக்கிய பார்வையாக 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். இப்ப தாய் சுகம் நன்றாக இருக்க போகுது. தாய் ரீதியில் இருந்து வந்த, தாய் இரத்தபந்த உறவுகள் ரீதியாக இருந்து வந்த சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். தாய் சொத்துக்கள் திடீரென்று உங்க கைக்கு வந்து சேரும். தாயின் மூலமாக தனவரவு உங்களுக்கு உண்டு. தாயுடன் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்கள் கூட அது சரி செய்யக்கூடிய, சமநிலைப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அப்போ குரு என்கின்ற நீங்கள், அதாவது உங்க ராசி அதிபதி அல்லவா, 4ஆம் இடத்தை பார்க்குதார். அப்போ சுகம் சார்ந்த விஷயத்தில் தன்னை அந்த சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். குழந்தைகளினுடைய படிப்பு நன்றாக இருக்கும். திடீர்னு நல்லா படிப்பாங்க. கொஞ்சம் குறைந்த மார்க் வாங்கி கொண்டிருந்தவர்கள் கூட இப்போ நல்லா படிக்கணும், நல்ல ஒரு இதுக்கு போகணும், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும், இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரிக்கு போகணுங்கிற எண்ணங்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வங்கியில் பணியாற்றணுங்கிற எண்ணம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். வங்கி எக்ஸாம் எழுதணும், அரசாங்க வேலைக்கு செல்லணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். அதாவது இந்த தனுசு ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போதனை செய்யக்கூடிய, மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய நபராக நிறைய தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த கடன் விஷயத்துல மட்டும் நீங்க போய் 8ஆம் இடத்துல இருக்கிறீங்க பாருங்க, அப்போ இந்த கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்து வச்சுக்கோங்க. எங்கே கேட்டாலும் கடன் கிடைக்கும், கடன் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு அழுத்தும், வலியை கொடுக்கும். ஸோ அந்த விஷயத்தில் கவனம். ஹெல்த்து கேர் எடுப்பது ரொம்ப அவசியம். நீங்கள் போய் 8ஆம் இடத்தில் உட்கார்ந்துருக்கீங்க, அப்போ ஹெல்த்து கேர் எடுக்கணும் அவசியம். இது வரைக்கும் ஒரு செக் பண்ணலன்னா கூட இப்போ ஒரு ஹெல்த்தை ஒரு செக்கப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம், ஏதாவது உடம்புக்குள்ளே இருக்கா அப்படிங்கிற அந்த உணர்வு வெளிப்படுத்தும். ஆனால் அதை ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லது. பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்னா நிச்சயமாக இல்லை. ஸோ ஆக மொத்தம் இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் தனுசு ராசி என்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய, நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, ஒரு நல்ல பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்ப நான் சொன்னது ஒரு பொதுவான பலன்கள். குரு பகவான் உங்க ஜாதகத்தில் எந்த தன்மையில் இருக்கார்? ஆட்சி பலத்தோடு இருக்காரா, இல்லை உச்ச பலத்தோடு இருக்காரா, இல்லை மூல திரிகோண பலம் பெற்றிருக்காரா, திக்பலத்துடன் வலிமையாக இருக்காரா? ஸோ இந்த மாதிரி பலங்கள் பெற்று இருக்கிறாரா, அல்லது பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இல்லை சுப கிரகங்களின் தொடர்பில் இருக்கா, 6, 8, 12ஆம் அதிபதிகளினுடைய கனெக்டிவிட்டியில் இருக்கா என்பதை பொறுத்து நிச்சயமாக அதனுடைய பலன் மாறும். இப்போ உங்கள் கரண்ட்ல குரு தசை அல்லது குரு புத்தி நடக்குதா, ஸோ இதை பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் மாறுங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கா, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025இல் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்ப சார் நமக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் எப்ப கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்ப நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.